Hello guys, welcome back to our channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயங்கரமான பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. எல்லா சீரியல்லையும் ஒவ்வொரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. சுதாகர் வந்து இனியா ரொம்ப நல்லவ அமைதியானவன்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தார். ஆனால் இவ்வளோ அராஜகம் வந்து இனியா மேலே பழி போட்டுட்ருக்கிறாரு. அவளை வந்து உடனடியாக வந்து மனநல மருத்துவமனைக்கு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திமிராக பேசிடுறாரு. இதை கேட்ட உடனே கோபிக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. நீ இனியாவை அனுப்ப வேணாம், நான் உன் குடும்பத்தையே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி அவர் திட்டுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிகிட்ருங்க, எனக்கெல்லாம் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனியா அவர்கள் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. கோபி வந்து என்னடா இது நம்ம குடும்பத்தில் இப்படி நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனையாக வந்து கடைக்கு போகிறாரு. நடந்தது எல்லாம் வந்து பாக்கியா கிட்ட ஷேர் பண்ணுறாரு. இப்படிலாம் நடந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. அங்கே சுதாகர் வீட்டில் நடந்தது எல்லாம் பாக்கியாவிடம் சொன்ன உடனே பாக்கியா ரொம்பவே என்னடா அப்படின்ட்டு அவங்களும் மனமுடைந்து அழுகுறாங்க. இருந்தாலும் ஒரு இன்னொரு பர்சன் நம்ம கஷ்டத்தை வந்து இன்னொரு பர்சன்கிட்ட சொல்லும்போது அவங்க மனவேதனை அடைவாங்க தான். ஆனாலும் இந்த அளவுக்கு மனம் உருகி அழுகுறாங்கன்னா அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த சுச்சுவேஷனை அவங்களும் உணர்ந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ இங்கே பல பேர் வந்து நம்மளோட கஷ்டத்தை சொல்லும்போது சிர சிரிக்கக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. மனதுக்குள்ளேயே சிரிப்பாங்க. இவங்க வந்து மனக்குமரல்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நபர்களை நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, அதற்கு கோபி வந்து எப்படியாவது இனியாவோட வாழ்க்கையை வந்து நம்ம மாற்றிடணும், ஸோ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. என்ன பார்த்தீங்களா, இவர் கவலையாக வந்தார், நம்மளோட வேதனையை வந்து மற்றவங்களையும் பாதிச்சிருச்சு அப்படின்ட்டு அவருக்கு மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிரி, ஐயோ மற்றவங்கள பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆறுதல் கூறியிருக்கிறார். ஓகே, இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய மீடியா மூலிமா வந்து சுதாகரோட குடும்பத்தை ஏதாவது பண்ணணும், அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இனியா நினைக்கிறாங்க. அப்போது வந்து டிவியில் இனியா அவர்கள் சுதாகரோட பையனை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக சொல்லிடுறாங்க. போதை பழக்கத்துக்கு அடிமையானவன், அவனால் தான் எங்கள் வாழ்க்கையே சீரழியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்பம் வந்து என்னுடைய கேரக்டரை பற்றி ரொம்பவே தரைக்குறவாக தப்பாக பேசுகிறாங்க. இதனால் எங்கள் குடும்பத்துக்கு பயங்கர தொந்தரவாக இருக்குது, இவங்க தான் எங்கள் குடும்பத்தை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இந்த குடு இவங்க வந்து என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டுட்ருக்குறாங்க. இதை வந்து லைவு லைவில் பேசுகிறாங்களா, இல்லை ஒன்று சும்மா சொல்லிகிட்ருக்குறாங்களா, இல்லை மனசில் நினச்சிருக்காங்களா, இல்லை இமேஜினேஷனில் வந்து ஓடிட்டுருக்கும்ல, அந்த மாதிரி நாம் பார்க்கும்போது நினச்சிட்டு இருந்தால் ரிலே லைவ் ரிலே போயிட்டுருக்குங்க. லைவ் லைவ் ரிலே போயிட்டுருக்கு. வாய் கொஞ்சம் கொளருது. ஐயையோ என்னடா இது அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தோம்னா சுதாகர் குடும்பத்தினர் வந்து ரொம்பவே ப கோவப்பட்டு பயங்கரமாக கோபத்தில் இருக்கிறாங்க, ஷாக்கிங்கில். அதோட சீரியல் வந்து எண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் போயிட்டுருக்கு. சுதாகர் இனியா பிரச்சனையெல்லாம் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே அப்படி தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பம் நல்லா இருக்கிறது பிடிக்கிறதில்ல, ஏன்னு தான் தெரியல. ஐயையோ அவங்கவுங்க பழப்பை பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு தெரியல. எந்த அளவுக்கு எப்படியா இருந்தாலுமே வந்து இந்த குடும்ப பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. ஓகே கைஸ், ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீப் ஆன் வாட்சிங். Thank you guys.